நீங்க உங்களோட படங்கள்லாம் பார்க்கும்போது நீங்க வந்தாலே அங்க ஏதோ ஒரு ஈவில் அப்படி நடக்க அந்த மாதிரி ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சிருச்சு. நானே வருவேன்ல பார்த்து உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்து அப்புறம் லெவன்ல பார்க்கும்போது அப்படி உங்களுக்கு டிஃப்ரெண்டா கேரக்டர்ஸ் பண்ணணும் அப்படிலாம் ஆசை இருக்குமா? ஒரு காமெடி ரோல் அந்த மாதிரிலாம்?
எனக்கு வில்லனா இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி. எனக்கு அதான் செட் ஆகிற மாதிரி இருக்கு.
அப்படியா?
என் வீட்லயும் அதான் சொல்லுவாங்க, நீ தான் எல்லாத்தையும் பண்ற, நீ தான். இவன் தான் பண்றான், நான் தான் எல்லாத்தையும் இன்னசென்ட்டா இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தான் தெரியும் அப்படின்னு. ஆனா எனக்கு அதான் பிடிச்சிருக்கு. வில்லனா, வில்லன் ஆன்டி ஹீரோ அந்த மாதிரி தான் பிடிச்சிருக்கு.
உங்களுக்கும் வில்லன் ரோல் பண்ணணும்.
எனக்கும் அதே தானா. வில்லன் ஓகே.
வில்லன் தான் பிடிச்சிருக்கு. ஆனா பாவமான கேரக்டர் தான் கொடுக்குறாங்க எனக்கு. இப்போ பிரான்சிஸ் இதுலயும் பிரபுன்ற கேரக்டர், நானே வரேன்ல பிரபு கேரக்டர் தான்.
ஆமா, பிரபு கேரக்டர்.
இது டீன்ஸ்லயே நஃபில்ன்ற ஒரு கேரக்டர் தான் கொடுத்தாங்க. எல்லாருமே பாவமான கேரக்டர் தான் கொடுத்துருப்பாங்க.
ஆனா நிஜத்துல உங்க ரெண்டு பேர்ல யாரு வில்லன் நிஜமாவே?
இவன் தான் வில்லன், ஆனா நான் தான் திட்டுவாங்க.
சின்ன வயசுல இவன் இல்லை, இப்போ நான் இல்லை.
இப்ப நீங்க தான் வில்லன்.
ஆ.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.